கிருஷ்ணகிரி அருகே உள்ள கோழி சந்தையில் சண்டை கோழிகளின் விற்பனை 2000 முதல் 12,000 வரை கோழிகள் விற்பனையானதால் விவசாயிகள் மகிழ்ச்சி. கிருஷ்ணகிரி மாவட்டம் குந்தாரப்பள்ளியில் கோழி விற்பனைக்கென சந்தை செயல்பட்டு வருகிறது. பல தலைமுறைகளை கடந்து நடைபெற்று வரும் இந்த வார சந்தையில் கோழி குஞ்சுகள் முதல் நாட்டு கோழிகள் மட்டுமின்றி வாத்து கோழி, கின்னி கோழிகள், வான்கோழிகள் என பல்வேறு வகையான கோழிகள் விற்பனைக்காக விவசாயிகள் நேரடியாக கொண்டு வந்து விற்பனை செய்து வருகின்றனர். இது மட்டுமின்றி சண்டை கோழிகளும் அதிக அளவில் விற்பனை நடைபெறும் என்பதால் ஆந்திரா, கர்நாடகா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில் இருந்து ஆயிரக்கணக்கான சண்டை கோழிகள் விற்பனைக்காக கொண்டு வரப்பட்டிருந்தது. இந்த சண்டை கோழிகளை வாங்குவதற்காக தமிழகம் மட்டுமின்றி பல்வேறு மாநிலங்களில் இருந்து வியாபாரிகள் நேரடியாக வந்து வாங்கி செல்கின்றனர். இந்த சண்டை கோழிகளை வாங்கும் முன்பாக கோழிகளை சண்டையிட வைத்து கோழிகளை பேரம் பேசி வாங்கி செல்கின்றனர். இது குறித்து விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் கூறுகையில், கடந்த பல ஆண்டுகளாக இந்த சந்தைக்கு வந்து கோழிகளை வாங்கி செல்கிறோம். இதில் தமிழகம் மட்டுமின்றி ஒரிசா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில் இருந்து கிளி மூக்கு சேவல், வெட்டுக்கால் சேவல், மயில்வால் சேவல், நெடுங்கால் சேவல் உள்ளிட்ட பல்வேறு வகையான சேவல்களை வியாபாரிகள் வாங்கி சென்றனர். இதில் 2000 முதல் 12,000 வரையிலான சேவல்கள் விற்பனை செய்யப்பட்டதாக தெரிவித்தனர்.
பைத்தியம் அதுன்னு ஒரு பைத்தியம் இருக்காங்க.
அது 3000 பாரு, அது 3000.